ஹாய், ஹலோ, வணக்கம், welcome back to our channel. So நம்ம லாஸ்ட் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மைக்கோட ரிவ்யூ வீடியோ வந்து கொடுத்துருந்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்க்கில் வந்து ஸோ பார்க்கை சுற்றி பார்க்குற மாதிரி ஒரு வீடியோ வந்து ஒன்று போட்டிருந்தேன். வீடியோ நீங்கள் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பார்க்கலன்னா மறக்காமல் நம்ம வீடியோ பாருங்கள், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நம்ம வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் வந்து இப்போ ஒரு மெஸ்ஸில் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். ஸோ மெஸ்ஸு வந்து நான் மாறலான்னு இருக்கேன். அப்படிங்கும்போது ரெண்டு மூணு ஆப்ஷன் இருக்குது எனக்கு. இங்கே வந்து ஒரு மூணு நாலு அஞ்சு மெஸ்ஸுக்கிட்ட ஆப்ஷன் இருக்குது நான் இருக்கிற ரூமுக்கிட்டேயே. ஸோ ஒவ்வொரு மெஸ்ஸும் வந்து பார்த்திங்கன்னா ப்ரைஸ் வந்து டிஃபர் ஆகுது, ஃபுட்டு மெனுமே வந்து அது டிஃபர் ஆகுது. எனக்கே வந்து கன்ஃபியூஸாக இருக்குது எந்த மெஸ்ஸில் சேரலாம் அப்படின்னு. சரி, அதை வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிப்போம். ஏன்னா இங்கே வந்து எங்கே பார்த்தாலும் மெஸ்ஸு தான். இப்போ யாருமே எட்டு மணி நேரம் டியூட்டி வைக்கிறதே கிடையாது. எங்கே பார்த்தாலும் பத்து மணி நேரம் பதினோரு மணி நேரம் டியூட்டி தான், ஓவர் டைம் இல்லாமல். அப்படிங்கும் போது சமைக்கிறதுக்கு டைம் கிடைக்காம எல்லாருமே மெஸ்ஸில் வந்து சேர்ந்துடுறோம். ஸோ ஒவ்வொரு மெஸ்ஸுலேயும் ஸோ மந்த்லி எவ்வளோ, என்னென்ன ஃபுட்டு கொடுப்பாங்க, வேறு என்ன ஃபெசிலிட்டி இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் உங்களுக்கு என்டர்டைன்மெண்ட்டாகவும் இருக்கும். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஷார்ட்ஸ் வந்து என்னால் எடுக்க முடியல. ஸோ அப்போக்கப்போ ஷார்ட்ஸை வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது நான் இருக்கிற மெஸ் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து மந்த்லி வந்து ஃபோர் ஹண்ட்ரடு மூணு வேளைக்கு. ஸோ சில மெஸ் வந்து சண்டே சாப்பாடு கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. நான் இப்போ சாப்பிட்டுக்கிட்டு இருக்க மெஸ்ஸில் அந்த மாதிரிலாம் கிடையாது. காலையிலே வந்து ஒரு அஞ்சு மணிக்கெல்லாம் வந்து சாப்பாடு பார்சல் பண்ணி வச்சுருவாங்க. நீங்கள் நீங்கள் டியூட்டி போகும்போது பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்டுட்டு நம்ம வந்து லஞ்சு பார்சல் எடுத்து போக வேண்டியதுதான். ஸோ நைட் அதை மாதிரி டியூட்டி விட்டு வந்து மெஸ்ஸில் சாப்பிட்டாலும் சரி, இல்லை ஃபோன் பண்ணி சொல்லி ரூமில் பார்சல் வச்சுருங்க அப்படின்னு சொன்னாலும் சரி. ஸோ இந்த மெஸ்ஸிலே கண்டினியூ பண்ண வேண்டியதானே, வேறு ஏன் மெஸ்ஸு மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். ஏன்னா நான் ஒரு இந்த மெஸ்ஸில் ஒரு மூணு மாதமாக சாப்பிட்ருப்பேன் நான். சரி வேறு மெஸ்ஸு மாறலாம் அப்படின்னு தோணுச்சு. நான் ஒரு கடைக்கு போயிருந்தேன். கடை பேர் கூட சொல்கிறேன், லிப்ரா ரெஸ்டாரண்ட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம் இங்கே. அங்கே வந்து கேட்டிருந்தேன் மூணு வேளை வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி சொல்லியிருந்தாங்க. அவங்க ஒரு ஒரு விதமான மெனு சொல்லியிருந்தாங்க. அது வந்து கேரளா கடை. ஸோ இங்கே இருக்கிற மாதிரியே மெனு அவங்களும் சொல்லியிருந்தாங்க. அப்புறம் அங்கே இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னா, நான் ஷார்ட்ஸ்லேயே வந்து சொல்லியிருப்பேன், இங்கே வந்து எல்லாருக்கும் காமனாக சண்டே லீவுங்கிறதுனால சண்டே வந்து நான் இப்போ சாப்பிட்டுட்டு இருக்க மெஸ்ஸில் பிரியாணி செய்வாங்க. அங்கே கேட்டப்ப என்னன்னா, நமக்கு எப்போ லீவோ அன்னைக்கு வந்து பிரியாணி வந்து லஞ்ச் கொடுப்பாங்களா நமக்கு, அது ஓகேங்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் அங்கே ஃபோர் ஃபிஃப்டி ஐம்பது ரூபா வந்து கூட அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்து ரூமில் வந்து ஒருத்தர் புதுசாக வந்திருக்காரு, அவர் சமையல்காரர் போல். ஸோ பெட் ஸ்பேஸில் வந்து இங்கே ரெண்டு ஃப்ளாட் இருக்குது. சாரி, ரூமை ஓப்பன் பண்ணி வந்தோம்னா மூணு ரூம் இருக்குது. ஸோ என்னோடய ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு பேர், அந்த மாதிரி பக்கத்து ரூமில் வந்து எட்டு பேர், அதுக்கும் பக்கத்து ரூமில் ஒரு ஏழு பேர். ஸோ இங்கே வந்து அவர் சமையல்காரர் வந்து சமைக்கிற மாதிரி.
அவர் எவ்வளோ சொல்லியிருந்தார் அப்படின்னா, ஒரு வேளைக்கு நூற்றி ஐம்பது, ரெண்டு வேளைக்கு வந்து முந்நூறு, மூணு வேளைக்கு வந்து முந்நூற்றி எழுபத்தி அஞ்சு. இது எனக்கு நல்லா இருந்துச்சு. ஸோ நம்ம வெளியே போய் கடையில் போய் பார்சல் வாங்கிட்டு வரதை விட இங்கே ரூமில் உள்ள கிச்சன்லேயே வந்து சமைக்கிறாங்கன்னா அங்கேயே காசு கொடுத்து சாப்பிட்டுக்கலாம், நம்ம ரொம்ப பெட்டராக இருக்கும். சாப்பாடும் எப்படி இருக்குன்னு கேட்டேன். சாப்பாடு எல்லாமே அன்லிமிட்டடாக தான் இருக்குது, நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. இப்போ இதில் ஒரு என்ன பிரச்சனை அப்படின்னா, இப்போ இங்கே தான் வந்து ட்விஸ்டே இருக்குது. இங்கே ரூமில் புதுசாக மெஸ்ஸு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க சமையல்காரர் அப்படின்னு சொன்னேன்ல, அவங்க வந்து என்னன்னா ஞாயிற்றுக்கிழமை காலையிலேயே நைட்டும் லீவு மெஸ்ஸு. நம்ம வெ நம்ம வந்து வெளியே தான் பார்த்துக்கணும். சரி அப்படிங்கும்போது இப்போ ஞாயிற்றுக்கிழமை லீவில் இருக்கிறாங்க, அவங்க வந்து காலையில் நைட்டு வெளியே பார்த்துக்கணும், மதியம் பிரியாணி கொடுப்பாங்க, சாப்பிட்ருவாங்க. அப்போ நான் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை தான் லீவு. ஸோ அப்படிங்கும்போது எனக்கு ஞாயிற்றுக்கிழமை காலை சாப்பாடு இல்லை, மதிய சாப்பாடு கிடைக்காது, ஸோ நைட்டு சாப்பாடும் கிடைக்காது. எவ்வளோ மாதத்துக்கு முந்நூற்றி எழுபத்தி அஞ்சு. ஸோ அப்போ வாரத்தில் ஒரு நாள் நான் மூணு வேளையும் வெளியே சாப்பிட்ணும் அப்படின்னா எப்படியும் காலை சாப்பாடு ஒரு அஞ்சு, மதிய சாப்பாடு ஒரு பத்து, நைட்டு சாப்பாடு ஒரு பத்து, இருபத்தஞ்சி ரூபா செலவாகும். ஸோ ஒரு மாதத்துக்கு நாலு நாள் நான் வெளியே சாப்பிட்ணுன்னா நூறுரூவா. அப்போ எப்படி பார்த்தாலும் இங்கே ரூமில் சமைக்கிற மெஸ்ஸு கட்டுப்படியே ஆகாது. அவங்க நல்ல சாப்பாடு கொடுத்து நிறையா குவான்டிட்டி கொடுத்தாலுமே வாரத்தில் ஒரு நாள் மெஸ்ஸு கிடையாது, மூணு வேளை வெளியே சாப்பிட்டுக்கணும் அப்படிங்கும் போது காசு அதிகமாகும். ஸோ திருப்பி நான் என்ன யோசித்தேன் அப்படின்னா, எங்கேயுமே மாற வேணாம், நம்ம இப்போ இருக்கிற மெஸ்ஸுலேயே வந்து கண்டினியூ பண்ணிடலாம். எனக்கு இப்போ இருக்கிற மெஸ்ஸில் எனக்கு எனக்கு கொஞ்சம் இதாக இருந்தது என்னென்னா, அவங்க கருவாட்டு குழம்பு கொடுக்குறாங்க, அது எனக்கு அவ்வளோவா இஷ்டம் இல்லை கருவாட்டு குழம்பு. அதுக்கப்புறம் மீன் குழம்புல வந்து மீன் குழம்பு மீன் ஃப்ரை இல்லை, ஸோ ஃப்ரை இருந்தால் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. மீனில் வந்து மீன் குழம்புல ஒரு மீனை போட்டு கொடுத்தாங்களா, அதுவும் எனக்கு இஷ்டம் இல்லை. ஸோ இன்னொரு இருபது ரூபா கூட கொடுத்தாலும் பரவாயில்ல, நம்ம வேறு ஏதாவது கிரேவி செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கலாம் அப்படின்னு நான் இருக்கிறேன். ஸோ இந்த மெஸ்ஸோட கான்செப்ட் வந்து பார்த்தீங்கன்னா நான் இங்கே தான் வந்து பார்க்குறேன். இதுக்கு முன்னாடி சவுதியில் இருந்தால் மெஸ்ஸுங்கிற கான்செப்ட் நான் கேள்விப்படவே இல்லை. ரூமில் இருந்தோம் அப்படின்னா ரூமில் நாலு பேர் நாலு பேர் அஞ்சு பேர் இருந்தோம்னா நாங்கள் ஒன்றா சேர்ந்து சமைப்போம், அதை தான் மெஸ்ஸுன்னு சொல்லுவோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே மெஸ்ஸு, எல்லாருமே மேக்ஸிமம் கிச்சன் வச்சு மூணு வேளை சாப்பாடோட மெஸ்ஸு. நம்ம நம்ம அட்ரஸ் சொன்னால் போதும், ரூமு டோரு கீழே வந்து சாப்பாடை வச்சுட்டு போயிடுவாங்க. நம்ம ரூமை திறந்து வெளியே போகிறோம் அப்படின்னா கீழே பார்த்து தான் நடக்கணும், இல்லைன்னா சாப்பாட்டு மேலே தான் நம்ம காலை வைப்போம். அந்த மாதிரி இருக்குது இங்கே. ஏன்னா எல்லாருமே இங்கே டியூட்டி போயிட்டு எட்டு மணி நேரம் ஒம்பது மணி நேரம் டியூட்டினா பரவாயில்ல, பத்து மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் டியூட்டி வச்சா எங்கே வந்து சமைக்க முடியும்? ஸோ மூணு வேளை சாப்பிட்டா போதும் அப்படின்னு மெஸ்ஸுக்கு பணத்தை கொடுத்துட்டு அதோட டியூட்டி போயிட்டு வரோமா, சாப்பிட்றோமா, தூங்குறோமா, இப்படி தான் ஓடிக்கிட்டு இருக்கு. சாப்பாடு சத்தான சாப்பாடா, நமக்கு பிடிச்ச சாப்பாடா, பிடிச்ச மாதிரி சாப்பிட்றோமா அப்படின்னா அது எல்லாமே கேள்விக்குறி தான். ஏன்னா இங்கே வந்துட்டோமா ஓடணும் ஓடணும், போகணும் வரணும், தூங்கணும், சாப்பிடணும், இதுதான் டெய்லி ரொட்டீன், இதுதான் நடந்துக்கிட்டு இருக்கோம் இங்கே. ஸோ மெஸ்ஸுங்கிற கான்செப்டில் தான் இங்கே சாப்பாடே ஓடிக்கிட்டு இருக்கு.
ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட மெஸ்ஸோட அப்டேட்டு. வீடியோ முழுசாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்களும் என்ன மாதிரி பெட் ஸ்பேஸில் இருக்கிறீங்க, துபாயில் இருக்கிறீங்க, நீங்களும் வந்து மெஸ்ஸு சேர போகிறீங்க அப்படின்னா இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இங்கே ரூமில் உள்ள மெஸ்ஸில் சேர்ந்தோம் அப்படின்னா இந்த தட்டு அப்புறம் தண்ணி காமனாக நடக்கிற விஷயம். ஒரு சின்ன விஷயம் சொல்லிக்கிறேன். நம்ம பேசனில் போய் தட்டு கழுவ போவோம். ஸோ யாரோ ஒருத்தவங்க தட்டு கழுவிருப்பாங்க, அந்த அந்த கச்சடாலாம் வந்து அந்த பேசன்லேயே போட்டிருப்பாங்க. ஸோ தண்ணி போக முடியாமல் அந்த பேசன் ஃபுல்லாக தண்ணி தேங்கி நிற்கும். நம்ம போய் தட்டு கழுவ போவோம். அப்போ யாராவது பார்த்துட்டு என்னப்பா தண்ணி இப்படி இருக்க, இதோட கழுவுறிய, இதை யார் சுத்தம் செய்யறது அப்படின்னு. யாரோ ஒருத்தவங்க கச்சடா போட்டு போனதுக்கு நம்ம போய் சுத்தம் பண்ணணும்னு அவசியம் இல்லைல்ல. ஆனால் நம்ம இருக்கிற இடத்த நம்ம தான் சுத்தமாக வச்சுக்கணும். அதுக்குன்னு கேமரா வச்சா வாட்ச் பண்ண முடியும் நம்ம. ஸோ இந்த மாதிரி ரூமில் நிறையா விஷயம் இருக்குது. என்ன கேட்டால் வெளியில் உள்ள மெஸ்ஸில் சேர்ந்துக்கிறதே ரொம்ப பெட்ரு. ரூமில் வந்து தூங்கினோமா, ரெஸ்ட் எடுத்தோமா, சாப்பாடுலாம் வெளில மெஸ்ஸில் சாப்பிட்டுட்டு வந்துட்டோமா, ஃப்ரீயாக முடிஞ்சிடும். நம்ம வந்து ஒரு பார்ட்டிஷனில் ஒரு ஒரு ப்ரைவேட்டான ரூமில் இருக்கோம் அப்படிங்கும் போது நம்ம சமைச்சு சாப்பிட்றது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ வீடியோ முழுசாக பாருங்கள், உங்களுக்கும் இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு ஏதாவது சஜஷன் இருந்தாலும் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். Bye bye.